அனைவருக்கும் வணக்கம். வியர்வை சிந்தாத மனிதனாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதிக்க முடியாது. அப்போ நீதிபதியாக வேண்டுமென்றால் என்ன, நீங்கள் சாதிக்க வேண்டுமென்றால் என்ன, பேனாவில் இருக்கிற மையை தீர்ற வரைக்கும் எழுதி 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 judgment, charge framing, question answer எழுதி எழுதி பார்த்து விட்டால் அப்போ நீங்கள் சிவில் நீதிபதியாக சாதிக்கலாம் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற Hindu Marriage Act nineteen fifty five, Hindu திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரை செக்ஷன் ஃபிஃப்டீன் வரைக்கும் பார்த்துருக்கிறோம். அப்படியே ரீகால் பண்ணுவோம். ஃபைவ்லேருந்து செக்ஷன் ஃபைவ் என்ன சொல்லுது? கண்டிஷன்ஸ் ஃபார் இந்து மேரேஜ், இந்து திருமண சட்டத்திற்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. சிக்ஸு ஒமிட்டடு. செவன் வந்து செரமனிஸ், என்னென்ன சடங்கு முறையில் இந்து திருமணம் நடைபெற வேண்டும், அந்த செவன் ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தோம். செவன் ஏ வந்து சுயமரியாதை மற்றும் சீர்திருத்த திருமணங்கள் பார்த்தோம். எட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன், இந்து திருமண சட்டங்கள் கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டுமா இல்லையா என்பது. செக்ஷன் நைன் தான் கான்ஜுகல் ரைட்ஸு. டென்னு ஜுடிஷியல் செப்பரேஷன்ஸு, நீதிமன்றம் என்ன பண்ணும், நீதிமுறைப்படி அவர்களை பிரித்து வைப்பதற்கான பெட்டிஷன் போடலாம். அப்புறம் லெவனில் வாய்டு, எதையெல்லாம் செல்லா திருமணங்கள் என்று வாய்டு. டுவெல்ல வாய்டபிள், தவிர்தகு திருமணம் என்றால் என்ன என்பதை பார்த்தோம். தேர்ட்டீனில் கிரவுண்ட்ஸ் ஃபார் டைவர்ஸ், எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் கணவனும் மனைவி இரண்டு பேருமே என்ன பண்ணலாம், விவாகரத்து பெறலாம் என்று. சப்செக்ஷன் டூ பார்த்தீங்கன்னா மனைவி மாத்திரமே விவாகரத்து பெறலாம் என்கின்ற கிரவுண்டை பார்த்தோம். பிறகு தேர்ட்டீன் ஏ பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் லீஃபு. தேர்ட்டீன் பியில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேருமே சமரசமாக இருந்து நம்ம பிரிஞ்சு போகலாங்க, நம்ம தான் எதுக்கு ஒத்து வரல அப்படின்று அவர்கள் இருவருமே ஒத்து மியூச்சுவல் கன்சென்ட்டில் thirteen B. Fourteen divorce petition cannot be filed within one year, அதான் செக்ஷன் ஃபோர்டீன். அப்போ ஓராண்டுக்கு உள்ள திருமணம் நடைபெற்றது, ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்று சொல்தான் செக்ஷன் ஃபோர்டீன். ஃபிஃப்டீனில் when the divorced persons remarry பார்த்தோம். ஓகேவா? இது வரைக்கும் பார்த்தோம், ரீகால் பண்ணியாச்சு. நான் ஏன் இதை எல்லாம் ஒவ்வொரு சொல்கிறேன்னா, படிக்கின்ற போது இப்படி தான் படிக்கணும். எதை மைனர் ஆக்ட் படித்தாலும் மேஜர் ஆக்ட் எதை படித்தாலும் ஒரு சாப்டர் எடுத்தோம்னா இந்த சிஆர்பிசியில் ஃபார்ட்டி ஒன் டு சிக்ஸ்டின்னா நம்ம சிக்ஸ்டி வந்துட்டோம்னா அப்போ ஃபார்ட்டி ஒன் நமக்கு ஏற்கனவே ஞாபகம் இருக்கா என்பதை இவ்வாறு தினந்தோறும் ப்ராக்டிஸ் பண்ணுகின்ற போது எல்லா பிரிவுகளும் நமக்கு நினைவு இருக்கும் என்று கூறி, இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறு செக்ஷன் சிக்ஸ்டீன் என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். Legitimacy of children of void and voidable marriages. இப்போ கணவனுக்கும் மனைவிக்கும் திருமணம் நடைபெறுகின்றது.
அந்த திருமணமானது செல்லாது என்று அல்லது தவிர்தகு திருமணமாக இருக்கின்ற போது அந்த குழந்தை எது இது இருக்குல்ல, இந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலைப்பாடு என்ன என்றால் லெஜிட்டிமசி சைல்டு தான், சட்டப்படியான அந்த குழந்தையாக கருதப்படுதல் வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த செக்ஷன் சிக்ஸ்டீன். அதில் என்ன சொல்வது ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். என்னவென்றால் ஃபர்ஸ்ட் செக்ஷன் சப்செக்ஷன் என்னவென்றால் notwithstanding that a marriage is null and void, section eleven, any child of such marriage who would have been legitimate if the marriage had been valid shall be legitimate. Whether, இது முதல்ல இதை முடிச்சிடுவோம். அதாவது பிரிவு பதினொன்னில் என்ன சொல்லி இருந்த போதிலும், என்ன நாட் என்ன கண்டிருந்த போதிலும், எவ்வாறு திருமணம் அது வாய்டவ அதாவது வாய்டு தான், வாய்டு மேரேஜாக இருந்த போதிலும், நல் அண்ட் வாய்டு அது செல்லாத திருமணமாக அறிவித்திருந்த போதிலும், ஆனால் என்ன சொல்றாங்க, அவ்வாறு அப்போ நடைபெற்று அது அவங்களுக்கு செல்லாத மேரேஜ் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. எப்படி செல்லாத மேரேஜ் தான், ஆனால் ஒரு குழந்தை பிறக்கின்ற போது அந்த குழந்தையை எவ்வாறு ட்ரீட் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தையானது ஒரு சட்டப்படியாக பிறந்த குழந்தையாக தீர்மானித்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. சரி, எப்போ if the marriage had been valid shall be legitimate. ஒரு திருமணம் நடைபெற்று அந்த திருமணமானது, இப்ப கணவன் மனைவி இருக்கிறாங்க, அந்த திருமணம் அது சட்டப்படியான திருமணமாக இருந்து ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தைக்கு என்ன சட்டப்படியான அந்த லீகாலிட்டி வருமோ அதே லீகாலிட்டி, இவர்கள் திருமணம் செல்லாது என்று சொன்னாலும் அந்த குழந்தைக்கு அதே லீகாலிட்டி தான் வரும் என்று சொல்கின்றது. சரி, அடுத்து என்ன சொல்றாங்க, whether such child is born, அந்த குழந்தையானது எது, இந்த குழந்தையானது எப்ப பிறந்திருந்தால், born before or after the commencement of the marriage law amendment act nineteen seventy-six. இந்த திருமணத்தினுடைய திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இருந்ததுல, அந்த திருமண சட்டம் வருவதற்கு முன்னால இந்த குழந்தை பிறந்திருந்தாலும், எந்த குழந்தை, இந்த குழந்தை பிறந்திருந்தாலும், அல்லது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டினுடைய திருத்த சட்டம் வந்ததில்ல அதன் பிறகு பிறந்திருந்தாலும், அது எவ்வாறு பிறந்திருந்தாலும் இது லெஜிட்டிமேட் சைல்டு தான், சட்டப்படியாக பிறந்த குழந்தையாக தான் கருதப்படுதல் வேண்டும் என்று சொல்கிறது. அடுத்து என்ன, whether or not decree of nullity is granted with respect of the marriage. அதாவது அந்த குழந்தை பிறந்தல, அந்த திருமணமானது என்ன சொல்றாங்க, அது நல்லிட்டி, திருமணம் செல்லாது என்று அறிவித்திருந்தாலும், அதே மாதிரி என்ன இல்ல அறிவித்து அறிவிக்கவில்லை என்றாலும், அறிவித்திருந்தாலும் சரி, எங்க அறிவிச்சாங்க அது செல்லாது என்று, இல்லைங்க அவங்க வந்து அறிவிக்கவே இல்லையே செல்லாது என்று, அப்ப எப்படி அந்த குழந்தை லெஜிட்டிமேட் ஆக மாட்டார்? அப்பவும் அறிவித்திருந்தாலும் அல்லது அறிவிக்கலையே என்றாலும் அந்த திருமணம் செல்லாது என்று அந்த குழந்தையானது, அவர்களுக்கு பிறந்த குழந்தையானது சட்டப்படியான பிறந்த குழந்தையாக தான் இந்த குழந்தை கருதப்படும். That means legitimate child. One more point, whether or not the marriage is held to be void otherwise than on a petition. இது முக்கியங்க. On a petition பாருங்க, விண்ணப்பம் அல்லது மனு. Under this act, அதாவது இந்த சட்டத்தின்படி ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனு தாக்கல் செய்ததன் மூலமாக இந்த நீதிமன்றமானது அவர்களுக்கு அந்த திருமணமானது செல்லாது என்று உத்தரவு பிறப்பிட்டிருக்குது. அல்லது மனுவே செய்யவில்லை, வெதர் ஆர் not தான், மனுவே செய்யாமல் அவர்களுக்கிடையே நடைபெற்ற திருமணமானது செல்லாது என்றோ செல்லும் என்று அறிவித்திருந்தால் கூட, அப்படி அறிவித்த மூலமாக நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட மூலமாக பிறகு அவர்களுக்கு பிறந்த குழந்தையானது லெஜிட்டிமேட் சைல்டு தான். இப்போ ஒரே ஒரு கான்செப்ட் ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க. சப்ஷன் சிக்ஸ்டீன்ல சப்ஷன் ஒன்னுல என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையே நடைபெற்ற திருமணமானது செல்லுமோ செல்லாதோ, திருத்த சட்டம் வருவது முன்னால பிறந்ததோ பின்னால பிறந்ததோ, மனு செய்தார்களோ மனு செய்தார்களோ அறிவிச்சாங்களோ, எவ்வாறு எது எவ்வாறாக இருந்தாலும் அப்படி பிறந்த குழந்தையானது சட்டப்படியா திருமணம் நடந்து செல்லுபடியாக திருமணம் நடந்து ஒரு கணவன் மனைவிக்கு பிறக்கிற குழந்தைக்கு இருக்கின்ற அதே உரிமையை, அதே சட்டப்படியான அந்த எல்லா உரிமையும் இந்த குழந்தைக்கு உள்ளது என்று சொல்வதுதான் சப்செக்ஷன் ஒன். தொடர்புடைய பிரிவுகள் என்னன்னு பார்ப்போம். செக்ஷன் டூல subsection three of B N S Bharatiya Nyaya Sanhita twenty twenty three. அப்புறம் செக்ஷன் டூல D of POCSO Act two thousand twelve, section டூல B of Domestic Violence Act two thousand five. எல்லாமே என்ன சொல்லுவோம், இந்த பிலோ எயிட்டீன் இயர்ஸ் என்பதை காமனாக சொல்லும். இப்போ உட்பிரிவு இரண்டு என்ன சொல்கின்றது பார்ப்போம். Decree of nullity is granted in respect of voidable marriage under section twelve of Hindu Marriage Act nineteen fifty five. Any children begotten, begotten குழந்தை பிறந்துடுது, ஆர் கன்சீவ்டு, கன்சீவ்னா கருவுற்று இருக்குது, எப்போ before the டிகிரியா டிகிரி is made, அந்த உத்தரவு பிறப்பதற்கு முன்னாலே. சரி, Who would have been legitimate child, அந்த குழந்தையானது சட்டப்பூர்வமான குழந்தை தான். யாருக்கு? A parties marriage, திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு. சரி, if at the date of decree it had been dissolved instead of being annulled, ரத்து செய்வதற்கு பதிலாக விவாகரத்து வழங்கிவிட்டிருந்தால் கூட, சரி, shall be deemed to be their legitimate child, அதை சட்டப்பூர்வ குழந்தையாக கருத வேண்டும். Notwithstanding decree of nullity. இப்போ இது அப்படியே ஒரு பட விளக்கத்தோட பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும், மெமரியில் இருக்கும். இப்போ என்ன சொல்ல வராங்க? இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. திருமணம் அடைந்த பிறகு இவர்கள் நீதிமன்றத்தில் செக்ஷன் டுவெல் படி எங்களுடைய திருமணமானது வாய்டபிள் மேரேஜாக அறிவிக்க வேண்டும் என்று they filed an application under section twelve of Hindu Marriage Act nineteen fifty five இந்த கோர்ட்ல. பிறகு நீதிமன்றம் இவர்களுடைய அந்த வழக்கை விசாரித்து உத்தரவு வழங்கி விடுகிறார்கள். எஸ், வாய்டபிள் மேரேஜ், உங்களுடைய நடைபெற்ற திருமணம் வந்து வாய்டபிள் மேரேஜ் என்று அறிவித்து விடுகிறார்கள். இப்போ இங்க என்ன கேள்வி என்றால், இந்த டுவெலுக்கான கேள்வி என்னவென்றால், இந்த மாதிரி இந்த நீதிமன்றமானது வாய்டபிள் மேரேஜ் என்று அறிவிப்பதற்கு முன்னாலேயே இந்த குழந்தை ஒன்று பிறந்திருக்கின்றது அல்லது இந்த அம்மா கருவுற்று இருக்கிறார்கள் என்றால் கூட என்ன பண்ணும்? இவ்வாறாக இருக்கின்ற குழந்தையை, இவர்களுக்கு இருவருக்கும் பிறந்த குழந்தையை எவ்வாறு கருத வேண்டும்? இதுதான் கேள்வியே என்றால், சட் அதாவது லெஜிட்டிமேட் சைல்டு, சட்டப்பூர்வமாக பிறந்த குழந்தையாக அவை கருது கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. எப்படி? அதாவது இந்த நீதிமன்றமானது இவர்கள் போட்ட அந்த மனுவை ஆஸ் பர் டுவெல் செக்ஷன் படி போட்ட மனுவை அன்யூல்டு, ரத்து செய்வதற்கு பதிலாக டிசால்வ் பண்ணிட்டாங்க. டிசால்வ்டு பண்ணிட்டாங்க என்றால் கூட அந்த திருமணத்தின் மூலம் பிறந்த குழந்தையா லெஜிட்டிமேட் சைல்டு என்று சொல்கிறார்கள். இன்னொன்னு என்ன சொல்றாங்க? Not with standing nullity of, அதாவது டிகிரி ஆஃப் நல்லிட்டி, அந்த நீதிமன்றமானது இந்த திருமணமானது செல்லாது என்று அறிவித்த இருந்த போதிலும், அறிவித்திருந்தாலும் கூட, அதான் not with standing, இந்த குழந்தையானது லெஜிட்டிமேட் சைல்டு தான், சட்டப்பூர்வமாக பிறந்த குழந்தையாக கருத வேண்டும் என்று சொல்வதுதான் subsection two. Yes, is it clear? இதற்கான தொடர்புடைய பிரிவு இப்போ பார்ப்போம். Related provisions, section twenty six of Hindu Marriage Act nineteen fifty five custody of children பற்றி சொல்லுவோம். அதே மாதிரி section twenty of Hindu Adoption and Maintenance Act nineteen fifty சிக்ஸில் maintenance of children and aged parents. அடுத்து section six of Prohibition of Child Marriage Act two thousand six, இது என்ன சொல்லுது? Legitimacy of children born of child marriages. இப்போ உட்பிரிவு மூன்று என்ன சொல்கின்றது என்பதை பார்ப்போம். Nothing contain subsection one or subsection two shall be construed as conferring upon any child of marriage null and void or which is annulled by a decree of nullity under section twelve. என்ன சொல்றாங்க? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். செக்ஷன் ஒன்னு என்ன பார்த்தோம்? செக்ஷன் லெவனின் படி வாய்ட் மேரேஜ். அதே மாதிரி செக்ஷன் டூ என்ன பார்த்தோம்? செக்ஷன் டுவெலின் படி வாய்டபிள் மேரேஜ். இவ்வாறு இருந்தால் கூட அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தையானது லெஜிட்டிமேட் சைல்டு தான் என்று பார்த்தல. சரி, அப்படி இருக்கின்ற போது அதில் எது கண்டிருந்த போதிலும் இப்ப என்ன அடுத்தது என்ன? Any rights or the property to any person. Operative word இதில் என்னவென்றால் அதர் தேன் பேரண்ட்ஸ், இதுதான் operative word. Where for passing of this act, இந்த சட்டம் வந்திருக்கின்ற இடத்து such child would have been incapable of possessing. Second operative word பாத்துங்க, incapable of possessing or acquiring. எதனால? Any such rights by, இது அடுத்த operative word, reason of his not being, reason of his not being the legitimate child of parents. இதுதான் ஆபரேட்டிவ் வேர்டு. புரியுதா? இப்போ அதாவது அந்த குழந்தைக்கு பெற்றோரிடம் இருக்கின்ற சொத்தை தவிர மற்றவர்களிடம் இருக்கின்ற சொத்தை பெறுவதற்கான உரிமை இல்லை. என்ன காரணத்தால் என்றால் அந்த பெற்றோர்களுக்கு அது லெஜிட்டிமேட் சைல்டாக இல்லாத காரணத்தினால் என்று சொல்கிறது. இப்ப இது அப்படியே படவிளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு இன்னும் ஈஸியா புரியும். என்ன, இப்ப இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடைபெறுகிறது. பிறகு இவர்களுக்குள் கணவனோ மனைவியோ திரு நீதிமன்றத்தில் செல்கிறார்கள். சென்ற பிறகு அங்கே லெவன் படி பார்த்தீங்கன்னா வாய்டு என்று அறிவிச்சிடறாங்க, மேரேஜ் செல்லாது என்று. அல்லது டுவெல்லின் படி என்ன பண்றாங்க, அது வாய்டபுள்னு அறிவிச்சிடறாங்க. அப்ப இரண்டு திருமணங்கள் செல்லாது என்று அறிவித்த பிறகு, ஆனால் இந்த குழந்தை லலிதகுமாரி என்ற குழந்தை பிறந்திருக்கிறது. அப்ப ஏற்கனவே இதன் படி பார்த்தோம், இது லெஜிட்டிமேட் சைல்டு தான் பார்த்தோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா ஆஸ் பர் சிக்ஸ்டீன்ல சப்செக்ஷன் த்ரீல அப்படி எது இருந்த போதிலும் அதெல்லாம் எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த சப்செக்ஷன் த்ரீல என்னவென்று சொன்னால், இவ்வாறு பிறந்த இந்த குழந்தைக்கு இந்த சொத்தில், பெற்றோர் சொத்தில் இருக்குல்ல, இவங்கள இவர்கள் செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி, இவர்கள் சுயமாக சம்பாதித்திருக்கின்ற, என்ன சொத்து சம்பாதிச்சிருக்காங்க இவங்க, இந்த லலிதகுமாருடைய அப்பா அம்மாவை லேண்ட் இருக்கு ஐந்து ஏக்கர் உதாரணத்துக்கு வச்சுங்களேன், ஒரு வீடு இருக்கு. அப்புறம் அது பேங்க் பேலன்ஸ் பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் போட்டிருக்கிறதுல பேங்க் பேலன்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருக்குது. இப்போ இது மொத்தத்திலையும் இவருக்கு உரிமை கோர முடியும், உரிமை இருக்கின்றது.
ஆனால் அதர் than parents, இந்த பெற்றோர்களை தவிர, ஏனென்றால் நீ ஏன் அந்த லெஜிட்டிமேட் சைல்டு சொல்லிட்டோம் சப்செக்ஷன் ஒன் அண்ட் டூல, அதனால் லெஜிட்டிமேட் சைல்டுக்கு இருக்கின்ற அனைத்து உரிமைகளையும் இந்த குழந்தைக்கும் இருப்பதாக நீங்கள் பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. Not construed as any right அந்த லெஜிட்டிமேட் சைல்டு. அப்புறம் சொல்றாங்க, அப்படி இருக்கின்ற போது இவர்களுடைய இந்த குழந்தையினுடைய அல்லது இந்த பெற்றோருடைய மூதாதையர், உதாரணத்துக்கு இந்த குழந்தையினுடைய அப்பான்னா இவருடைய அப்பா அம்மா இருக்காங்கல்ல, பேட்டர்னல் கிராண்ட் பேரண்ட்ஸ், இந்த தாத்தா பாட்டிக்கு ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்குது என்றால் இந்த குழந்தையானது இந்த சொத்தில் உரிமை கோர முடியுமா என்றால் அப்படி உரிமை கோர முடியாது. சரி, இந்த அம்மா இருக்காங்க, அந்த குழந்தைக்கு லலிதகுமாரியுடைய அம்மா இங்க இருக்காங்க, இந்த அம்மாவனுடைய அப்பா அம்மா இங்க இருக்காங்க பாருங்க, கிராண்ட் பேரண்ட்ஸ் மேட்டர்னல். இவர்களுக்கு என்ன இருக்குது, ஒரு வீடு இருக்குது. இது ஒரு மூணு கோடி ரூபா போகும், அண்ணா நகர்ல இருக்கிறதுல ஒரு மூணு நாலு கோடி ரூபா போகும். இப்போ இந்த சொத்தில நீங்க என்ன சொல்றீங்க, வாய்டபுள் மேரேஜா இருந்தாலும் அது வாய்டபுள் மேரேஜாக இருந்தாலும் செக்ஷன் லெவன் படி டுவெல் படி இருந்தாலும் அந்த குழந்தை லெஜிட்டிமேட் தான் சொல்லியிருக்கீங்க சார் ஏற்கனவே. அப்ப இந்த குழந்தைக்கும் எல்லா உரிமையும் இருக்கின்றது போல் இதையும் நாங்கள் எல்லா உரிமையும் கோர முடியுமா, அப்படி பொருள் எடுத்துக்கொள்ளலாமா என்றால் அப்படி நீங்கள் பொறுத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த பெற்றோர்களுக்கு இந்த குழந்தையானது reason of not being a legitimate child அப்படி என்று சொல்வதுதான் இந்த உட்பிரிவு மூன்று. என்ன அர்த்தம்? அப்ப பெற்றோர்கள் வைத்திருக்கின்ற சொத்தை தவிர மற்றவர்கள் மூலம் இருக்கின்ற சொத்து, மூதாதையர் சொத்து எதுவாக இருந்தாலும் இந்த குழந்தை உரிமை கோர முடியாது. இப்போ இந்த பிரிவுக்கான ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட், அதுவும் லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். என்னவென்றால் Revana Siddappa versus Mallikarjun, twenty twenty three Supreme Court cases, online Supreme Court, page number ten eighty seven. இந்த உச்சநீதிமன்ற வழக்கில் யாரெல்லாம் நீதியரசர்களாக இருந்து தீர்ப்பு வழங்கினார் என்று சொன்னால், C J I, Chief Justice of India, இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் யாரு? டி ஒய் சந்திரசூட் நீதியரசர் அவர்கள். இரண்டாவது நீதியரசர் ஜே பி பார்டிவாலா, மூன்றாவது நீதியரசர் மனோஜ் மிஸ்ரா. இந்த மூன்று பேரும் அடங்கிய அந்த அமர்வுதான் இந்த தீர்ப்பை வழங்கியது. இதுல once the share of the deceased, டிசீஸ்னா இறந்த நபர், in property that would have been allotted to him if partition had taken place immediately before his death is ascertained.
ஒரு நபர் இருக்கிறார், அவர் இந்த நபரானவர் இறப்பதற்கு முன்பாகவே பாகப்பிரிவினை மூலமாக ஒரு குறிப்பிட்ட சொத்தானது அவருக்கு அலாட் செய்யப்படுகின்றது, அலாட் செய்யப்படுவதாக உறுதிப்படுத்தப்பட்டது. இப்படி இருக்கின்ற நிலையில் his heirs, அவருடைய வாரிசுகள், இன் இதான் ஆபரேட்டிவ் வேர்டு, இன்க்ளூடிங், இதான் ஆபரேட்டிவ் வேர்டு, எதையும் உள்ளடக்கும், யாரையும் அதில் வருவார்கள் என்று சொன்னால் children who have been conferred legitimacy under section sixteen of Hindu Marriage Act. யாரு? இந்து திருமண சட்டம் பிரிவு பதினாறின் படி சொல்லப்பட்ட கன்ஃபர்ட் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த லெஜிட்டிமசி என்கின்ற அந்த குழந்தைகளும் இதில் வருவார்கள். Will be entitled, அவர்களுக்கும் உரிமை உள்ளது. எது என்ன எதில் உரிமை உள்ளது? To their share in their property, அந்த சொத்தில் அவர்களுக்கும் பங்கு கேட்பதற்கான உரிமை உள்ளது. Which would have been allotted to the deceased. எது? இந்த டிசீஸ்டுக்கு இங்கே இறந்து போன நபருக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தில் அந்த குழந்தைகளுக்கும் உரிமை, அதாவது பங்கு கேட்பதற்கு உரிமை உள்ளது. Upon the notional partition taken place சொல்லிட்டாங்கல்ல. இப்ப இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றதுல இது அப்படியே நம்ம வழக்கம் போல ஒரு பட விளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரி, என்ன இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? பெற்றோர்களுடைய சொத்து அதர் தேன் பேரண்ட்ஸ். இப்ப பார்த்தோம், இந்த பெற்றோர்களுடைய செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி தவிர வேற சொத்தில் அவர்கள் உரிமை கோர முடியாதுன்னு பார்த்தோம்ல. ஆனால் இந்த கேஸ் லாஸ்ல twenty twenty three Supreme Court landmark judgment என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ ஒருவேளை இப்போ இப்போ யார் இப்போ இவர் இந்த குழந்தை லலிதகுமார் வச்சுக்கல, இந்த அப்பாவோ இல்லை அம்மாவோ இறந்து விடுகிறார்கள். இறந்தவருக்கு முன்னாலேயே இவர்களுக்கு இந்த சொத்து, இது அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, இப்போ இன்னொரு சொத்து இங்க இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த சொத்தானது இவர்களுக்கு அந்த பாகப்பிரிவினை மூலமாக ஒதுக்கப்படுகிறது, இல்ல அம்மாவுக்கு ஒதுக்கப்படுகிறதுன்னு சொன்னால், ஏன்னா இறந்துட்டு முன்னாடியே சொத்து ஒதுக்கிட்டாங்க, பார்ட்டிஷன் முடிஞ்சாச்சு. அப்படி இருக்கின்ற போது இந்த குழந்தை இருக்குது இல்ல, as per sixteen of Hindu Marriage Act nineteen fifty five படி இந்த குழந்தை லெஜிட்டிமேட் ஒன்லி அக்வயர் அதாவது ப்ராப்பர்ட்டி பெற்றோருடைய மட்டும்தான் சொன்னல. ஆனால் இந்த கேஸ் என்ன டிசைட் பண்றாங்கன்னா, இந்த பெற்றோர்கள் சம்பாதிக்கல, ஆனால் இவர்களுக்கு பாக பிரிவினை மூலமாக தான் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அப்படி இருந்தால் கூட இந்த குழந்தைக்கு அந்த ஒதுக்கப்பட்ட பாக பிரிவினைக்கு இறந்த உடனே என்ன பண்ணுது, அந்த சொத்தில் இந்த குழந்தையும் பாகம் பெற்று பெறுவதற்கான உரிமை உள்ளது as per sixteen of Hindu Marriage nineteen fifty five என்று சொன்ன வழக்கு தான். ஏன்னா இது லீகல் ஏர்ஸா, சட்ட வாரிசாக கருதப்படுகிறார்கள். லீகல் ஏர்ஸ் இன்க்ளூடிங் சொல்லிட்டாங்க அதை. அப்ப என்றால் தான் யாரையெல்லாம் உள்ளடக்கம் என்றால் இந்த வாய்ட் அண்ட் வாய்டபிள் மேரேஜ் மூலமாக பிறந்த குழந்தையும் உள்ளடக்கம் என்று சொல்வதுதான் இந்த வழக்கினுடைய முக்கியமான தீர்ப்பு. இப்போ section sixteen of Hindu Marriage Act nineteen fifty பார்த்தோம்ல, அதில் சப்செக்ஷன் ஒன் டூ த்ரீ பார்த்தோம். என்ன பார்த்தோம் மொத்தமாக? ஒரு திருமணம் நடைபெற்று அது வாய்டு வாய்டபிள் ஆகிவிட்ட பிறகு இப்போ அந்த திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தை லெஜிட்டிமசி பற்றி பார்த்தோம். சட்டப்பூர்வமான வாரிசான்னு பார்த்தோம். எப்போ சட்டப்படி வாரிசு, எப்பொழுது பெற்றோருடைய சொத்தில் உரிமை கோர முடியும், பிறகு அந்த குழந்தையானது பெற்றோர்கள் தவிர மற்றவருடைய சொத்தில் உரிமை கோர முடியாதுன்னு பார்த்தோம். அப்புறம் கேஸ் லாஸில் நம்ம என்ன பார்த்தோம்? அப்போது பார்ட்டிஸ்ட் மூலம் அந்த சொத்தில் உரிமை கோரலாம்னு பார்த்தோம்ல. இவ்வாறு இதை பார்த்து விட்ட பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இதையே மூன்று சப்செக்ஷன்லையும் இந்த கேஸ் லாவையும் கேள்வி பதிலாக கேள்வி பதிலாக எத்தனை கேள்விகளை உங்களால் தயார் செய்ய முடியுமோ அதை அப்படியே நோட்ஸாக கேள்வி பதிலாக எழுதி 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 தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி செய்யும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.